வணக்கம், welcome to Djea's Kitchen. நம்ம இந்த ஜெயாஸ் கிச்சனில் சென்னா மசாலாவும் புசு புசுன்னு பூரியும் சோளா பூரி இந்த இது எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. சோளா பூரி செய்யறதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நான் ரெண்டுத்தையும் கலந்து போட்டு தான் செய்ய போகிறேன். மைதா மாவு ஒரு கப்பு, மைதா மாவு ஒரு கப்பு, ரெண்டுமே ஒரு ஒரு கப்பு போட்டுக்கிட்டேன். ரவா வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். ஒரு ஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன், சின்ன ஸ்பூன் தான் அது. இதில் உப்பு போட்டுக்கிறேன். எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பிசையணும். சோளா பூரிக்கு நான் வந்து இது சோடா உப்பெல்லாம் போடலை. எங்களுக்கு சோடா உப்பே சரி வராது, அதனால் நான் போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்குங்க, சேர்த்துக்குங்க. இதுவே பூரி உப்பெல்லாம் வருங்க. நம்மளுக்கு பூரி அப்படியே புசு புசுன்னு உப்பெல்லாம் வரணுன்றது தான் மெயினு. இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு பூரி உருட்டினோம்னா நல்லா வரும். அதுக்குள்ளே channa masala எப்படி செய்யலான்றதை பார்த்துக்கலாம். உருட்டி நல்லா பிசைஞ்சாச்சு. இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடுவோம். அடுப்பை பற்ற வச்சு குக்கரை வச்சுக்கலாம். நான் channa masala செய்கிறதுக்கு ஒரு 2 வெங்காயம், வெள்ளாரி வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளி பொடியை நறுக்கியிருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி. சென்னா வந்து இதுதான் ஊற வச்சு வச்சுருக்கேன் நான். ஒரு 3 ஸ்பூனுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, மராட்டி முக்கு 2, ஏலக்காய் 3, பட்டை 1, ஸ்டார் அனைஸு சின்னதாக ஒரு பீஸு, நிறைய போட வேணாம். ஒரு ஏலக்காய் பொரிஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பொடியாக நறுக்குனா தக்காளியை போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் காரப்பொடி, மல்லிப்பொடி 1 ஸ்பூன், இந்த வதக்கின மசாலாவை நான் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். இதுதான் ஆற வச்சு பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி இதுலேயே இருக்கட்டும். இதில் நம்ம கடலையை போட்டுக்கலாம். ஊற வச்ச கடலையை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கர் மூடி போட்டு இதை ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் வேக விடுவோம். இதுக்கு அந்த பேஸ்ட் அரைக்கிறதுலையே வந்து 2 ஏலக்காய், பட்டை, கிராம்பு ஒரு 3 இந்த மசாலாவும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ குக்கர் திறந்து பார்க்கலாம். ஒரு 5 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிடுது. வந்துருச்சு. இப்போ அந்த மசாலா அரைச்சி இந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இது அப்படியே சுண்டட்டுங்க. இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஏன்னா இப்போ இந்த அரைச்சதை போட்டோம் இல்லையா, கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே பூரிக்கு உருட்டிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஆயிடுது. மாவு நல்லா சாஃப்டாக வந்துருக்குது. இப்போ நம்ம பூரி உருட்டிக்கலாம். இந்த மாதிரி வெட்டிக்கினோம்னா ஈஸியாக இருக்கும் உருட்டுறதுக்கு. இந்த மாதிரி அப்படியே லேசாக உருட்டிக்க வேண்டியதுதான். எந்த சைஸ் வேணும்னு நினைக்கிறோமோ அந்த சைஸ் உருட்டிக்கலாம். சோளாபூரினா ஹோட்டல்லாம் வந்து பெருசு பெருசாக சுடுவாங்க. நாம் அந்த மாதிரி வீட்டில் செய்ய முடியாதுன்ற பட்சத்தில் பூரி மாதிரியே செய்துக்கலாம். ஆனால் இது புசு புசுன்னு வரும் நல்லா. அதே மாதிரி நான் சோடா பூ செய்ய போடாதவே நான் செய்ய போகிறேன் பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். அடுப்பில் வாணலை வச்சாச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். பூரி சுடுறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும், அப்போ தான் பூரி நல்லா வரும்.
இந்த மாதிரி அமுத்தி விட்டோம்னா அப்படியே புசு புசுன்னு உப்பு வந்துடும். சூப்பராக வந்திருக்கா? பெருசாக போட்டால் சோளா பூரி, சின்னதாக போட்டால் பூரி, புசு புசு பூரி. இதை பாருங்க, ஒன்றும் போட்டு காட்டுறேன். சோடா உப்பெல்லாம் கிடையாது, இது ரொம்ப நேரம் அப்படியே இருக்கும். சோடா போட்டால் வயிற்றுக்கு நல்லது கிடையாது இல்லையா? சுட சுட சாப்பிட்டாலே போதுங்க. இப்போ நம்ம இதே மாதிரி எல்லா பூரியும் போட்டு எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தழையை போட்டு channa masala ரெடி ஆயிடுச்சு. பூரி புசு புசு பூரி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இத்த பூரியும் சுடுற வரைக்குமே அப்படியே அப்படியே இருக்குது பாருங்க, புசு புசுன்னு ஒன்றும் ஆகாது. சுட சுட சூப்பராக சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you. Next ரெசிபியில் பார்க்கலாம்.